ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலாஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவும் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசைங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோள் சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூணையும் வருஷப்படுத்தி வருஷப்படுத்தி பார்க்கலாம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்த இல்லையானால் குரு சுக்ரன் புதன் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கும்போது நான்கு கிரகங்கள் இருக்குது கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் இருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசியிலையும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷராசிக்கு பெயர்றார் இது வந்து மாத பயிற்சி இருந்தாலும் இந்த வாரத்தில் வருது மேஷத்தில் போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயாக இருக்க போகிறார் பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போகிறார் பெரிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொடுக்க போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு ஸ்ரவண விரதம் அதாவது திருவோண விரதம் திரு என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டது ரெண்டு நட்சத்திரங்களுக்கு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் திரு ஆதிரை நடராஜருக்கு பெரிய விசேஷம் திரு ஆதிரை அப்படின்றது பெரிய விசேஷம் பெரிய அதாவது திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவா ஆதிர ஆருத்ரா தர்சனம்ன்றது பெரிய விசேஷம் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு விஷயம் ஸ்ரவணம் அதாவது திரு ஓணம் அப்படின்றது பெருமாளுக்குண்டா நட்சத்திரம் திரு ஓண நட்சத்திரம் அப்படின்றது இதுவும் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடியது திருவோணத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா திருவோணம் சனி பகவானுடைய ச ராசியில் வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் வர்றார் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது சாராமல் இருக்கக்கூடியவர் சனி பகவான் அதனால தான் அவர் வந்து அவருடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை லைஃப்பில் பண்ணும் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு சரியான அது எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணுவார் தவறான விஷயம் செய்ததற்கு உண்டான தண்டனையும் சரியான விஷயத்திற்கு உண்டான பலன்களையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இதில் ஒரு எழுபது மார்க் இருக்குது அதில் ஒரு நூறு மார்க் இருக்குது நூற்றி எழுபது மார்க் போட்டுக்கலாமேனா பண்ண முடியாது போய் மிச்சம் முப்பது மார்க் போடலாம் நூறு மார்க் நன்மை பண்ணியிருக்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது எழுபது மார்க்கு நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்களே ஆனால் அதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த எழுபதுக்கு உண்டான தண்டனையும் நூறு சதவீதம் நீங்கள் வந்து நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா அதற்கு உண்டான புண்ணியகர்மாவுக்கு உண்டானதையும் ஒரு சனி எந்த ஒரு விஷயத்திலையும் வேறுபாடுகள் கொடுக்க மாட்டார் அந்த ராசியில் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வர்றது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இந்த சவண நட்சத்திரம் திரு ஓணம் இருபத்தி எட்டாம் தேதி சிரவண விரதம் இருப்பாள் அதனால் சிரவண விரதம் அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் சிரவண விரதம் இருக்கிறதும் கடன் அதிகமாக இருக்கிறவர்கள் வந்து க சவண விரதம் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துலேயே இந்த கடன் தீர்றதும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதும் நிச்சயமாக நடக்கும் உடல் உபாதைகளுக்கும் வந்து இந்த சிரவண விரதம் இருப்பா அதாவது யாராவது ஒருத்தர் சிக்கா படுத்துன்னு இருக்கா இந்த மாதிரியான விஷயங்களும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் முடியறது அதாவது சாயந்தரம் முடியறது ப்ராக்டிக்கலி பார்த்தா அடுத்த நாள் கார்த்தால் சூரிய உதயத்தும் போது அக்னி நட்சத்திரம் இல்லாமல் இருக்கும் அக்னி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்துடுறாரு அதாவது பரணி கிருத்திகை ரோகிணி ரெண்டாம் பாதம் வரலும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம் சூரியன் இருக்கிற நட்சத்திரம் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் இல்லை சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்கிறோம் இந்த நட்சத்திரம் பிரகாரம் வந்து ரோகிணி ரெண்டாம் பாதத்தை தாண்டர் அதாவது சூரிய பகவான் இதன் மூலியமாக அக்னி நட்சத்திரம் காலகட்டம் முடியிறது அதீதமான வெயில் காலகட்டம் குறையிறது இது ஒரு நல்ல விசேஷம் இதற்கு பிறகு உங்களுக்கு அதாவது மழை சலனங்கள் இருக்கும் அதை தவிர வெப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த உங்களோட அதாவது பொதுவாக இருபத்தி அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வைஷ்ணவ ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசி ஏகாதசியினுடைய இது ஏகாதசி பார்த்த உபவாசம் இருந்து பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லி பண்ணுறதன் மூலியமாக மோட்சம் கிடைக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கையில் வைஷ்ணவர்கள் இருக்கிறார் இந்த வைஷ்ணவ ஏகாதசிக்கும் மிச்ச ஏகாதசிக்கும் என்ன வித்தியாசம்னா வைஷ்ணவ ஏகாதசின்றது சூரிய உதயத்திலிருந்தே ஏகாதசி இருந்ததா இருந்தே இருந்தால் மட்டும்தான் வைஷ்ணவ ஏகாதசின்னு எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாழிகையோ அறநாழிகையோ பத்து விநாழிகையோ இந்த மாதிரி ஒரு தசமி சேர்ந்து இருந்திருத்தையான அது வைஷ்ணவ ஏகாதசியாக எடுத்துக்கொள்ளப்படாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசின்னும் போது சூரிய உதயத்தின் பொழுது ஏகாதசி இருக்கணும் அதுதான் வந்து வைஷ்ணவ ஏகாதசியினுடைய தாற்பயம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வைஷ்ணவ ஏகாதசியில் வைஷ்ணவர்கள் உபவாசம் இருந்து அன்றைக்கி ஒரு நாளும் வந்து பெருமாளுக்கு இதுவாக இருந்து அடுத்த நாள் துவாதசி மட்டும்தான் பாரணம் பண்ணுவோம் அதாவது பா துவாதசி அன்றைக்கி தான் சாப்பிடுவோம் வயசானவா இவாள்லாம் வந்து சுஜி பண்ணுறது சா சாப்பிட்டு சுஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கமாக இருக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதனால் சந்திராஷ்டிரமம் தண்ணிக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்க கோ இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க பசும்பால் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஆறு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலில் வந்துகிட்டு கீழே வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டு தான் என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாள்ன்னா அதில் சந்தி இருக்கான்றத பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமை பிரகாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன் அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்பொழுதும் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு ஆறு நாலு வரை உண்டான பலன்கள் பார்க்கலாம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் பன்னெண்டாம் இடத்துல புத பகவான் இருந்தாலும் நிறைந்த கல்வியை கொடுப்பார் மறைந்த புதன் நிறைந்த கல்வி அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் பன்னெண்டாம் இடத்துல சுவர்களோடு இருக்கிறது பெரிய விசேஷம் தன்னுடைய நட்பு வீடான சுக்கரனுடைய வீட்டில் ஆட்சி பெற்ற சுக்கரனோடு இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் குரு பகவானோடு சேர்ந்துருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்யம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தேனா பன்னெண்டாம் இடம் நான்கு கிரகங்களோடு இருக்குது சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் குரு நான்கு கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேத்து பகவான் மூலியமாக தாயின் உடல்நிலை உள்ளனால் பிரச்சனைகள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் ஆட்சி பெற்ற மூலத்திரிகோண வீட்டில் சனி பகவான் இருக்கிறது நல்லது தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பகவானும் செவ்வாய் பகவானும் இந்த வாரத்தில் இருக்கிற பத்தாம் பத்து பதினொன்று அதிபதிகள் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு பன்னெண்டாம் இடத்துலையும் பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்துலையும் இருக்கிறதுனால தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் வந்துடுறார் ஆட்சி பெற்ற செவ்வாயா இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து ஐடி சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல் இவ்வாறுகள்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் கலைத்துறையில் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வாசிக்கிறவா ஸ்டண்ட் மாஸ்டர்ஸு இந்த டான்ஸ் ப்ரொஃபஷன் வச்சுருக்கிறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு சம சப்தமத்தில் இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாள நாலே முக்கால் வரும் சந்திர பகவான் சம சப்தமத்தில் இருக்கார் இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ரெண்டாம் தேதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயமாக இருக்கும் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் அதாவது எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திராஷ்டம சொல்கிறோம் இது வந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலாம் ராத்திரி எட்டரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருந்து மறைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் குடும்பத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அது வெற்றிகரமாக சமாளிக்கப்படும் கவலைப்பட வேண்டாம் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா தனஸ்தான அதிபதியே பன்னெண்டாம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக வந்து பண வரவுக்கு பிரச்சனை இருக்காது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் புனர்பயோகம்னு சொல்கிறது தந்தையின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் உங்களுடைய என்ன சொல்கிறது இதில் வெளிநாடு போகணும்னு படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கிற வாழ்க்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் மேல் படிப்புக்குன்னு பார்க்குறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிற ராகுவோட சம்பந்தம் பத்தில் ராகுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் தொழில் மூலியமாக அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதை தொட்டாலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால திடீர் பண வரவு அது தவிர வந்து இந்த ஏரோஸ்பேஸு ஏரோ நாட்டிக்ஸு அதை தவிர வந்து இந்த இதில் இருக்கிறவா இந்த ஏரோப்ளைன் ஃப்ளைட்டில் ஃப்ளைட்டில் ஒர்க் பண்ணுறவா இவ்வாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது பொதுவாக இந்த வாரம் பார்த்த இல்லையானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு அங்கே வந்து பச்சை ஏதாவது என்ன சொல்கிறது பச்சை பயிரை வந்து கொஞ்சம் தானமாக கொடுத்துட்டு வாங்கோம் உங்களுக்கு இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக அமையப்போகிறது